அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய என் இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்று 15/12/2025. நான் ராமநாதன் ரகுராமன். தம்பி மதிப்புக்குரிய dr அர்ச்சுனா ராமநாதன் அவர்களது அரசியல் பயணமும் அது சார்ந்த சில எண்ணங்களும் இன்றைய தினத்தில் உங்களோடு பகிரலாம் என்று எண்ணுகின்றேன். குறிப்பாக நேற்றைய தினம் மதிப்புக்குரிய தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சிங்கள பௌத்த புத்த மத சார்ந்த இலங்கையின் அதி உயர் நிலையில் இருக்கின்ற பௌத்த தேரர்களை சந்தித்து தமிழ் சமூகம் சார்ந்த மக்கள் சார்ந்த மிக பிரதானமான விடயங்களை அவர்களுடன் கலந்துரையாடியிருக்கின்றார். இலங்கை வரலாற்றிலே ஒரு பௌத்த சம்மேளன தலைவர்கள், புத்த சமய தலைவர்கள் தமிழ் அரசியல் தலைவர்களை அழைத்து கதைத்ததாக சரித்திரமே இல்லை. அதிலும் குறிப்பாக பாராளுமன்றத்திலே எமதுக்கான தேசிய தலைவர் யார் என்பதையும் அவர் எங்களுக்கான கடவுள் என்பதையும் மிக தெளிவாக வரையறை செய்து கூறிய பின்பும் இன்றைக்கு அவர்கள் எங்கள் மதிப்புக்குரிய தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அதைத்து கதைத்து ஒரு நல்லுறவை பேண முயற்சி செய்வது என்பது இலங்கை வரலாற்றில் ஒரு திருப்பமுனையான நிகழ்வாகும். காலங்காலமாக இலங்கை அரசியலிலே பேரினவாத சக்திகளும் தமிழ் அரசியல் தலைவர்களும் தமிழ் மக்களது இனப்பிரச்சனையை அரசியலாக வைத்து இவ்வளவு காலமும் அந்த இனப்பிரச்சனைக்கும் மக்களுடைய பிரச்சனைக்கும் தீர்வை காணாத வகையிலே தங்கள் அரசியலை மேம்படுத்தி தங்களுக்கான வாழ்வியலை உருவாக்கி கொண்டார்கள். அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களது செயற்பாடுகள் ஆக்கபூர்வமானவை, உண்மைத்தன்மையானவை, நேர்மைத்தன்மையானவை. இந்த சமூகத்தின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நோக்கி அவர் பயணிப்பதை நாங்கள் மிக தெளிவாக காண முடிகின்றது. இதே நேரம் இந்த புத்த மதத்திற்கான புத்த விகாரை ஒன்று சட்டத்துக்கு முரணான வகையில் கட்டப்பட்டுள்ளது. அது தொடர்பான விடயங்களையும் கதைத்திருக்கின்றார். அது தொடர்பான ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது அல்லது அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களையும் அந்த சந்திப்பிலே கலந்துரையாட வைத்து ஒரு தீர்வை காணக்கூடிய சூழலை புத்த மத சார்ந்த அந்த பெரியவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதுவும் ஒரு வரலாற்றிலே ஒரு மாற்று திருப்பந்தான்.
அதே நேரம் அடுத்த கட்டமாக இந்த கடல் தொழில் சார்ந்த பிரச்சனை ரீதியாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற சிந்தனையை இன்றைய வரைக்கும் ஜனாதிபதியிலிருந்து அது சார்ந்து பயணிக்கின்ற எந்த அமைச்சர்களாலும் அல்லது அது சார்ந்து பயணிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழலை உருவாக்கவில்லை. அந்த விடயத்தையும் அங்கே அவர் கலந்துரையாடியிருக்கின்றார். இதற்கு அப்பால் புத்த மதம், இந்து மதம், முஸ்லிம் சமூகம் சார்ந்து ஒரு ஆணும் ஆணும் திருமணம் செய்வது என்பது மதத்திற்கும் சமூக வாழ்வியலுக்கும் புறம்பானது. ஆனால் புலம்பெயர் நாடுகளிலே அவை சட்டமாக்கப்பட்டு அந்த திருமணங்களை அங்கீகரித்திருக்கின்றன. ஆனால் இலங்கையிலே அது நடைபெறக்கூடாது என்ற ஒரு சிந்தனையை மிக தெளிவாக அவர்களுடன் கலந்துரையாடியிருக்கின்றார். இவற்றையெல்லாம் நாங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது எமது தமிழ் மக்கள் நிம்மதியாக பொருளாதார மாற்றங்களுடன் சகல விடயங்களையும் சிங்கள மக்கள் போன்று உரிமைகளையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய அரசியல் பயணத்தின் சிறப்பான சிந்தனையாகும். இலங்கையிலே இரு மதங்களும் இரு சமயங்களும் இரு இனத்தவர்களும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று மேடைகளிலே பேசிக்கொண்டாலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான சிந்தனைகளையும் சூழலையும் அமைப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையையும் இதுவரை எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், ஆளுந்தரப்புகளாக இருக்கட்டும், பேரினவாத சக்திகளாக இருக்கட்டும், எவர்களும் மேற்கொண்டது கிடையாது. அதிலும் குறிப்பாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த நகர்வு என்பது நிச்சயமாக இரு சமூகங்களையும் ஒன்றிணைத்து அந்தந்த இனங்கள் அந்தந்த தனித்துவத்துடன் வாழ்வதற்கான ஒரு சிந்தனை ஏற்பாட்டை இன்றைக்கு இலங்கையிலே இருக்கின்ற புத்த மதத்திற்கான தலைமை காரியாலயத்திலே அது சார்ந்து மிக மேன்மை உயர்நிலையிலே இருக்கிறவர்களுடன் கதைப்பதற்கான அந்த சூழல் என்பது நிச்சயமாக நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். ஆனால் அதற்கான காலங்கள் மிக விரைவிலே வேகமாக இடம்பெறுகின்றதா? அதற்கான தீர்வுகளை இவர்கள் நிச்சயமாக மனிதாபிமான அடிப்படையிலே சமூக ரீதியான சிந்தனையுடன் ஒற்றுமையாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார்களா என்று நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக இந்த சந்திப்பு ஒரு ஆக்கப்பூர்வமானதாகவும் எதிர்காலத்திலே எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கி இருக்கின்றது.
ஒரு சமூக அரசியலிலே மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை அரசியலாக வைத்து புலம்பெயர் நாடுகள், சர்வதேச நாடுகள் அரசியல் செய்வதால் தான் இன்றைக்கு அவர்கள் சர்வதேச தரத்திலே பொருளாதார வளர்ச்சியுடன் மாற்றங்களுடன் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புகின்றார்கள். நாங்கள் ஒன்றை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரான்ஸ் என்ற நாட்டிலே, அந்த தேசத்திலே, இந்த தேசத்திலே இன பாகுபாடு, மத பாகுபாடு என்பது எவையுமே இல்லை. இன்றைக்கு புலம்பெயர்ந்து இந்த நாடுகளிலே அகதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் சமயத்தை மாறி கிறிஸ்தவ சமயத்தில் மாற்றப்பட்டால்தான் இந்த நாடு எங்களுக்கு அகதி விசாவை தருமாக இருந்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் எல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவ சமூகத்தை பின்பற்றியே ஆக வேண்டும். இங்கே மனிதாபிமானம் பேணப்படுகின்றது, மனித உணர்வுகள் மதிக்கப்படுகின்றன. எவ்வளவோ இன சமூகம் இந்த புலம்பெயர் நாடுகளிலே, சர்வதேச நாடுகளிலே சகல உரிமைகளுடன் வாழ கூடிய சந்தர்ப்பத்தையும் சூழலையும் சட்டத்தையும் இந்த சர்வதேச நாடுகள் உருவாக்கி வைத்திருக்கின்றன. ஆனால் ரெண்டு இனங்களாகிய நாங்கள் இன்றைக்கு ஒரு நாட்டிலே இருந்து கொண்டு ஒற்றுமையாக சகல உரிமைகளுடன் வாழ்வதற்கான சூழலை இந்த சிங்கள தமிழ் அரசியல் தலைவர்களின் நயவஞ்சக, நம்பகத்தன்மையற்ற, நேர்மையற்ற செயற்பாடுகள் மூலம் பிரித்து வைத்து இனங்களுக்கிடையே பகைமையையும் இன உணர்வையும் மத உணர்வையும் ஊட்டி ஒரு அரசியலை செய்து இந்த சமூகத்தை, இலங்கை என்ற ஒரு நாட்டை சீரழிக்கக்கூடிய சூழலை இந்த அரசியல் தலைமைகள் ஏற்படுத்தி இருக்கின்றன. அதில் குறிப்பாக சிங்கள தலைவர்களுக்கும் பொருந்தும், தமிழ் தலைவர்களுக்கும் பொருந்தும். இந்த புதிய அரசியல் மாற்றம் என்பது 2024ஆம் ஆண்டுக்கு பிறகு தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் மிகச் சிறப்பான பாதையிலே மக்கள் நலன் நோக்கி, மக்கள் சிந்தனை நோக்கி பயணிக்கப்படுகின்றது. ஒரு செயல், அந்த செயலினூடான மாற்றங்கள், அந்த மாற்றங்களை சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே சமூகத்துக்கான அரசியல் விளக்கங்கள், நாங்கள் ஏன் வைத்தியர் அர்ச்சுனாவை ஆதரிக்க வேண்டும் என்ற சிறப்பான சிந்தனைகள் அவ்வளத்தையும் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பஃப்ரா என்ற தனது யூடியூப் தளத்தினூடாக இன்றைக்கு ஒவ்வொரு விடயங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மூன்று இன மக்களும் நேசிக்கின்ற, தமது பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அணுகி கொள்ளக்கூடிய ஒருவராகத்தான் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு அரசியல் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் மிக தெளிவாக கூறுகின்றார், தனக்கு அரசியல் என்பது வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான சிந்தனை அல்ல. தன்னை விரும்பியோ விரும்பாமலோ இந்த பேரினவாத சமூகமும் தமிழ் சமூகமும் முறையற்ற நேர்மையற்ற அரசியல் தலைவர்களும் இந்த அரசியல் பாதையிலே தள்ளிவிட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையை இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். ஆனால் மக்களுக்கும் மக்கள் சார்ந்த செயற்பாட்டுக்கும் என்றும் உண்மையாகவும் நேர்மைத்தன்மையுடனும் இருப்பேன் என்பதை அவரது சொற்கள் அல்ல, செயல்கள் நிரூபித்து நிற்கின்றன.
இன்றைக்கு அரசியல் என்பது வாயால் சொல்லப்படுகின்ற செயலாகவும் அரசியலிலே சொல்லப்படுகின்ற அதாவது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட முடியாத கட்சிகளாகவும் தான் இன்றைக்கு அரச தரப்பும் சரி, இன்றைக்கு இருக்கிற தமிழ் தரப்பும் சரி பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் கொடுக்கப்படுகின்ற வாக்குறுதிகளை தன்னால் முடிந்தவரை நிறைவேற்றக்கூட ஆளுமையோட அவர் பயணிக்கின்றார். அவருடைய இந்த பயணம் மிகச் சிறப்பானது. அந்த பயணத்துக்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக உறுதுணையாக நின்று அவரது அரசியல் பாதையிலே நாங்கள் இரு சமூகங்களும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாக நாங்கள் ஏற்படுத்தியே ஆக வேண்டும். காலம் 2009 2024 பிறகு எங்களுக்கு ஒரு நேர்மையான உண்மைத்தன்மையுள்ள கற்ற கல்வி அரசு சார்ந்த நுணுக்கமான அரசியல் சிந்தனைகளை கொண்ட ஒருவரை அடையாளம் காண்பித்திருக்கின்றது. இந்த சூழலை இந்த சமூகம் தவறவிடக்கூடாது. நன்றி. இது ஒரு மிக சிறப்பான அரசியல் சிந்தனையும் செயற்பாடும் ஆகும். தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பான அரசியல் சந்திப்புகளிலே சந்தித்துக் கொள்வோம், கதைத்துக் கொள்வோம். உங்களது உறுதுணையான ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றேன். நன்றி. நான் ராமநாதன் ரகுராம்.